வணக்கம். இப்போ அடுத்த மாதம் நவராத்திரி கொலு வருது. அதனால நம்ம யூஸ்வலாக கவர் பண்ணுற வேதா என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற ஒரு கடையில் போய் இந்த வருஷம் வந்த என்னென்ன பொம்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த கடையோட விசேஷம் என்னன்னாக்க, இது வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தைந்து நாளும் திறந்திருக்கும். போஸ்டல் காலனி வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்குது. இங்கே வந்து ஒன்று இந்த காகித கூழில் பண்ண பொம்மைகள், பேப்பர் மெஷ், அப்புறம் பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ், அதில் பண்ண பொம்மைகள் ஒண்டி தான் இங்கே விற்பனைக்கு இருக்குது. களிமண்ணால் செய்யப்பட்ட பொம்மைகள் வந்து இங்கே விற்பனைக்கு கிடையாது. அது ஒரு தகவல். இங்கே இருக்கிற பொம்மைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபீச்சர்ஸ்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். இது அந்த போஸ்டல் காலனி மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்கிறதுனால ரொம்ப டஸ்ட் வருதுன்றதுனால எல்லாத்துக்கும் கவர் போட்டு வச்சிருக்காங்க. பொம்மைகள் எல்லாமே ரொம்ப அழகாக தனித்துவமான பொம்மைகளாக தான் இங்கே இருக்கு. இங்கே பொம்மைகள் வாங்கினீங்கன்னாக்க இப்படியே நீங்கள் வெளிநாட்டில் வாழுறவங்களுக்கு கூட இங்கேருந்து நம்ம கொரியர் பண்ணுறதுக்கான அட்ரஸ் இல்லாமல் அவங்களே கொடுத்துட்றாங்க. கருடா கொரியர்ஸ்ன்னு இருக்கு. அவங்க கிட்ட நம்ம சொல்லிட்டோம்னாக்க அவங்க இந்த பொம்மைகளை நல்ல பக்காவாக ரேப் பண்ணி யூஎஸ், கனடா போன்ற நாடுகளுக்கெல்லாம் பத்திரமா அனுப்பி வைக்கிறாங்க. இந்த பொம்மைகள் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து வெயிட்டே கிடையாது. ரொம்ப வெயிட்லெஸ் தான் எல்லாமே, பேப்பர் மிஷின்றதுனால. எல்லா பெயிண்டிங்காக இருந்தாலும் சரி, இல்லை பொம்மைகளோட அந்த முகபாவங்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப அருமையாக இருக்கு. அயோத்தி ராமர் கோவில் வந்து அயோத்தி ராமரும் இந்த ராமர் கோவிலும் இந்த வருடம் புதிதாக வர வைக்கப்பட்டுள்ள பொம்மைகள் அப்படின்னு அவர் சொன்னார். பாருங்க, ராமர் செட்டு, விதவிதமான விதவிதமான ராமர் செட்டு, ராமர், லக்ஷ்மணர், சீதா, அனுமான். இந்த வருடம் முழுவதுமே இந்த கடை திறந்திருக்கும். நவராத்திரி டயத்தில் வந்து இன்னும் அதிகமான விதவிதமான பொம்மைகள் வந்து வரவேற்று விற்பனை செய்கிறாங்க. மேலே பிளாஸ்டிக் கவர் போட்டதுனால நமக்கு அது அவ்வளோ பளிச்சுன்னு தெரியல. ஆனால் பொம்மைகள் ரொம்ப அழகாக தான் இருக்குது.
இந்த ராமானுஜர் பொம்மைகள்லாம் பார்க்க நல்லா அந்த ஃபீச்சர்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இது ஒரு பொம்மையை வந்து அந்த கவரை எடுத்துட்டு நான் மணவாள மாமுனிகள் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணிடுறாங்க. ஆறு ஏழு மணி மட்டும் திறந்துருக்கும். போஸ்டல் காலனி மெயின் ரோட்லேயே இருக்குது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனல் ரிவர்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஒரு பெல் பட்டனையும் டச் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு எதனா சொல்லணும்னு தோணுனாக்கா அது கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். இங்கே பொம்மைகள் தவிர கொலு படிகளும் விற்பனைக்கு உள்ளது. நன்றி, வணக்கம்.